யார் உதவி செய்தாலும் சரி மனசை வச்சுருப்பாத. அவன் ஒரு பைசா கொடுத்தான், சிறிய உதவி செய்தான் சரி பெருசாக நினைப்பது. அந்த அளவுக்கு ஒரு நன்றி உள்ள சங்கம் இது. இது மட்டும் இல்லை, ஒருவன் எந்த அவன் தன்னை அர்ப்பணித்தான் சரி அவனுடைய இயல்பு கேட்ட மாதிரி தொண்டு செய்ய முடியும். ஆக இந்த சங்கம் வளர வேண்டும். இந்த சங்கம் இருக்குன்னு என்ன கேட்டான். இந்த சங்கத்தினால என்ன நன்மை கேட்டான். ஐயோ, எவ்வளோ ஆன்மீகவாதி வராங்க, நிறைய ஆன்மீகவாதி வராங்க. கடவுள் எப்படி இருப்பான் கேட்டாங்க. அடே கடவுளுக்கே இருக்கிறான். அடே ஆசன் அகத்தீசன் தான் திருமூல தேவன் தான் கடவுள், பெரிய மகான்கள் தான் கடவுள். வணங்கப்பா, யாரையும் தெளிவான பாதை காட்டினான். ஏன் அவன் இப்போ ஆடு கோழி வெட்டான்னா வெட்டட்டவை, ஆடு கோழி வெட்டட்டும். ஏன்னா எல்லாரும் இன்ஜினியர் ஆனா என்ன ஆகும்னா வேலை செய்யறதுக்கு ஆள் வேணுமில்ல. அவனை கரியத்துக்கு வை, சிறிய தெய்வத்துக்கு ஆள் வெட்ட ஆடு கோழி வெட்டட்டும். அப்போ தான் அவன் வறுமையில் பிறப்பான். அப்போ தான் வேலை செய்வான் அவனை. அதுக்கு அவன் ஆடு கோழி வெட்ட வையா. அது யார் மகானே செஞ்சது அவன். ஏன் அப்படி ஒரு கொடுமை செஞ்சினா? ஏடா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? எவடா வேலை செய்வான்? அணை கட்டு கட்டணும், ரோட்டு போடணும், வீடு கட்டணும், எவடா கட்டுவான்? மெனி வேண்டாம் மக்கள் செய்ய முடியுமா? அப்போ உரமான ஆள் வேணும். அப்போ கொலை செய்யிட்டு அவன் கொலை செய்து செய்து பாவமாக சுமக்கட்டும், வறுமையில் உலட்டவன். அப்புறம் வேலை செய்வான் அவனை. அடிமை ஆகணும் அவன், அடிமைக்கு வரணும் அவன். அப்போ தான் அவன் வேலை செய்வான். அதுக்கு தான் ஆடு கோழி வெட்டினான். இப்போ விடுதலை என்ன வருவான். என்னைக்காவது திரும்ப வந்தபோது வரட்டும். அவனை ஆடு கோழி வெட்ட வச்சு கருதி வைக்கணும். ஏன் சிறுத்தை வழிபாட்டை எல்லாத்தையும் கொடுக்குறேன். எல்லோரும் ஞானியாக வாய்ப்பு இல்லைடா, இப்போனாச்சும் வாய்ப்பு இருக்குடா உனக்கு. முருகன் பேரை சொல்ல அனுமதிக்க மாட்டான். ஏடா முருகா அவன் சொல்றதே கோடி புடி செய்யண்டா, என்ன சின்ன அவன் பாப்பா ஆற்றல். ஏண்டா மனிதன் பிறந்தான், ஏன் சாக வேண்டும், எப்படி வெல்லுகின்ற வாய்ப்பை கூட கண்டுபிடித்தார் முதல் தடை முன்முருக பெருமான். அவன் பேரை சொன்னால் கோடி புண்ணியம், அவன் சொல்ல விட மாட்டான். ஏய் ஏன்டா என் பேரை சொல்கிறேன், போடா ஐயனார் கற்பனை கும்பிட்டு போட்டா என் பேரை சொல்ல, அது அவனுக்கு கோங்கி இருக்காடா அவனுக்கு. என்னையா கோடி கோடி புண்ணியம் செய்யண்டா என் பேர் சொல்ல, முருகான்னு சொல்கிறது கோடி புண்ணியம் செய்யணும். முருகா சர்க்குருநாதா சாந்த சுரூபா என் தந்தையை என் தாயை நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பேர் தாயே. ஏய் இவ்வளோ பெரிய இலகுவா, இதான் ஆன்மீகம். என்ன எவன் கேட்டான், நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும், அந்த ஆற்றலை நான் பெற வேண்டும். அதுக்கு உன்னோட ஆசி வேணும். உனக்கு ஒன்று உன் ஆசி பெற்று ஜென்மத்தை கிடைத்தது. ஜென்மத்தை எப்படியா கிடைச்சிருக்குன்னு கேட்டான். இதாண்டா உயிர் கொலை செய்யாதே, புலால் உண்ணாதே, மாதம் ஒரு அன்னதானம் செய். காலை எந்திரிக்கும் போது முருகா அகத்தீசா இல்லை யார் எந்த ஞானினும் எல்லாம் என் தொண்டை தானார் முருகப்பெருமான். நான் வாசி நடத்தி கொடுக்காம ஒருத்தருக்கு ஆசி இல்லைண்ணா, நான் மூச்சு காற்று கேட்கும், நான் உடம்பை சாருவேன், இடங்களையும் பெண்களையும் சேர்ப்பேன், நான் சேர்த்து நானே உள்ளே தங்குவேனார். அது தங்கியிருக்கான், இப்போ உடம்புல தங்கியிருக்கான், தங்கி பேசுகிறான். அப்போ.